ஆர் எஸ் மாத்தூரில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா பொதுமக்களுக்கு சிக்கன் பிரியாணி மாவட்ட கழக செயலாளர் தமிழ்ச்செல்வன் வழங்கினார். அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே உள்ள ஆர் எஸ் மாத்தூர் பேருந்து நிலையத்தில் முன்னாள் முதலமைச்சர் ஜெ ஜெயலலிதா திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து செந்துறை வடக்கு ஒன்றிய கழகம் சார்பில் அதிமுக கழக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான ஜெ ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழாவையொட்டி ஒன்றிய கழக செயலாளர் உலக அழகுத்துறை ஏற்பாட்டில் பெரம்பலூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான மாவட்ட கழக செயலாளர் தமிழ்ச்செல்வன் அவர்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு சிக்கன் பிரியாணி வழங்கி பிறந்தநாள் விழாவை வெகு விமர்சையாக கொண்டாடினார். இதில் ஒன்றிய கழக அவைத்தலைவர் குழுமூர் செல்வம், ஒன்றிய கழக பொருளாளர் பாண்டியன் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.